தவெக தலைவர் விஜய் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை நாளில் மக்களை சந்தித்து வருகிறார். கடந்த வாரம் அவர் திருச்சி, அரியலூர் மாவட்டம் சென்றிருந்தார். இன்று அவர் நாகை சென்றுள்ளார். தவெக விஜய் கூட்டங்களுக்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுவதாக அந்த கட்சியினர் புகார் தெரிவித்து வருகிறார்கள். மறுபக்கம் திமுக உள்ளிட்ட கட்சிகள் விஜயின் போட்டியாளரான அஜித் உள்ளிட்டோரின் ரசிகர்களை தவெகவுக்கு எதிராக திருப்பி விடுவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு அஜித்தின் பஞ்ச் டயலாக் சொல்லி விஜய் பதிலளித்துள்ளார். நாகப்பட்டினத்தில் தவெக தலைவர் விஜய் பேசுகையில், நான் போகிற இடத்திற்கு எல்லாம் அனுமதி கொடுக்கிறது இல்ல. மக்களை சந்திக்க எத்தனை கட்டுப்பாடு. அதற்கான காரணம் சொத்தையாக உள்ளது. 5 நிமிடம் தான் பேசணும், 10 நிமிடம் பேசணும் என்கிறார்கள். நான் பேசுவதே 3 நிமிடம்தான். அதிலும் அது கூடாது இது கூடாது என்றால் எதைத்தான் யா பேசுவது? மக்களை பார்த்து கை காட்டக்கூடாது, சிரிக்கக்கூடாது, பஸ்குள்ளேயே இருக்கணும்னு சொல்றாங்க. நான் தெரியாம தான் கேட்கிறேன். கடந்த வாரம் திருச்சி, அரியலூர் மாவட்டம் சென்றிருந்தேன். திருச்சியில் ஸ்பீக்கருக்கு செல்லும் ஒயர் கட்டானது, அரியலூரில் மின்சாரம் கட்டானது. நான் கேட்கிறேன், இதுவே RSS தலைவர்கள் வரும்போது நிபந்தனைகள் போடுவீங்க, பவர் கட் செய்வீங்க. பிரதமர் மோடிஜி, உள்துறை அமைச்சர் வரும்போதே கட் செய்வீர்களா சிஎம் சார்? கட் செய்துதான் பாருங்கள், உங்க பேஸ்மெண்ட்டுமே அதிரும்ல. நீங்க தான் மறைமுக உறவுக்காரர்களாச்சே. நான் என்னவோ ஏதோ என நினைத்தேன். செம காமெடியாக உள்ளது. நேரடியாக கேட்கிறேன், என்ன சிஎம் சார் மிரட்டி பாக்குறீங்களா? அதுக்கு நான் ஆள் இல்ல, இந்த விஜய் ஆள் இல்லை. உங்களால் என்ன செய்துவிட முடியும்? பெயரளவுக்கு கொள்கையை வைத்து குடும்பத்திற்காக கொள்ளையடிக்கும் உங்களுக்கு அவ்வளவு இருந்தால் சுயமாக சம்பாதிக்கும் எனக்கு எவ்வளவு இருக்கும்? மக்கள் நிம்மதியாக பார்க்க ஒரு இடத்திற்கு தானே அனுமதி கேட்கிறேன். அதை விட்டு மக்கள் நெருக்கடி உள்ள இடங்களுக்கு அனுமதி கொடுக்கிறீர்கள். என்னதான் உங்கள் எண்ணம்? நான் மக்களை சந்திக்கக்கூடாது, அரசியலை கடந்து என் சொந்தங்களை நான் பார்க்க போனால் அப்போதும் தடுப்பீர்களா? இந்த அடக்குமுறையெல்லாம் வேண்டாம் சார். நான் தனியால் இல்லை, மாபெரும் மக்கள் சக்தியின் பிரதிநிதி சார். இந்த பூச்சாண்டி காட்டும் வேலையெல்லாம் விட்டு தில்லாக தைரியமாக தேர்தலை சந்திக்க வாங்க சார், பார்த்துக்கலாம். இனிமேலும் தடை போட்டால் நான் மக்களிடமே அனுமதி கேட்பேன். மக்களே, உங்களை நான் சந்திக்கக்கூடாதா? உங்கள் குறைகளை கேட்கக்கூடாதா? 2026 தேர்தலில் தவெக திமுக இடையேதான் போட்டி என்று கூறினார். சினிமாவில் விஜய், அஜித் போட்டியாளர்களாக உள்ளனர். சமூக வலைதளங்களிலும் நேரடியாகவும் இரண்டு நடிகர்களின் ரசிகர்களும் சண்டை போடுவது மிகவும் சாதாரணமான ஒன்று. விஜயை எதிர்ப்பதற்காக திமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சிகள் அஜித் பெயரை பயன்படுத்தி வருகிறார்கள். அஜித்திற்கு இதைவிட அதிகம் கூட்டம் வரும், அவர் தன் ரசிகர்களை சுயநலத்திற்காக பயன்படுத்த மாட்டார் என்று கூறி வருகிறார்கள். சமூக வலைதளங்களிலும் அஜித், ரஜினி உள்ளிட்ட நடிகர்களின் ரசிகர்கள் விஜய்க்கு ஓட்டு போட மாட்டார்கள் என்று கருத்து பரவி வருகிறது. அஜித் ரசிகர்களிடம் ரீச் ஆவதற்காகவே அஜித்தின் பிரபல பஞ்ச் டயலாகான நான் தனியாள் இல்லை என்று பேசியதாக கூறப்படுகிறது. விஜயின் இந்த பஞ்ச் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது என்றார்.
இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.